வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ the group two group ஃபோருக்கான புதிய பாடத்திட்டத்தில் இலக்கண டாப்பிக்கில் ஃபஸ்ட்டு பிரித்தெழுது சேர்த்தெழுதுக பார்த்தோம். ஸோ அதில் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா பிரித்தெழுதும் சேர்த்தெழுதும் வீடியோ பார்த்தாச்சு. அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ், அதாவது குரூப் டூ குரூப் ஃபோர்லோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் என்ன மாதிரியான பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஒரு தேர்ட்டி ஃபோர் இது இருக்குது. அந்த இது மட்டும் இதை பார்த்துட்டோம் அப்படின்னா ஃபுல்லாகவே நமக்கு அந்த டாபிக் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செழுங்கனி தீஞ்சுவை. இதில் வந்து ரெண்டு வார்த்தையை சேர்த்து கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து ரெண்டா பிரியும் அண்ட் இது ரெண்டா பிரியும், மொத்தம் நாலா பிரியணும். ஓகேவா? ஸோ செழுங்கனி, செழுங்கனினா செழுமை கூட்டல் கனின்னு பிரிக்கலாமா? செழுமை கூட்டல் கனி. தீஞ்சுவையை வந்து தீம் கூட்டல் சுவை அப்படின்னு பிரிக்கலாம். ஸோ தீம் கூட்டல் சுவை, செழுமை கூட்டல் கனி, இதுதான் வந்து இதோட கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சான்றாண்மை. சான் கூட்டல் ரான் கூட்டல் மை, சான்றாண்மை. சான்றாண்மையை மூணா பிரிச்சிருக்காங்க. அசை பிரித்து காட்டுதல், இது வந்து பிரித்ததுக்கு கிடையாது, அசை பிரித்து காட்டுறது, அதாவது ரெண்டு ரெண்டு எழுத்தா பிரிப்பாங்க இல்லையா, அது. ஸோ சான் கூட்டல் ரான் கூட்டல் மை. அடுத்து பாகற்காய், இது வந்து ஒரு லெசன்ல வரும், சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லன்னு நினைக்கிறேன், லெசனுக்குள்ள வரும். பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், பாகற்காய், அதுதான் வந்து பிரிச்சிருப்பாங்க. ஸோ பாகற்காயை பிரிச்சோம்னா பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். அடுத்து பைநினம். பைநினம் அப்படிங்கிறது வந்து பசுமை, பைங்கிறது பசுமைன்னு மாறும், நினம் பை பசுமை கூட்டல் நினம் தான் பைநினம். அடுத்து தண்டளிர் பதம். தண்டளிர் பதம், தண்டளிரை வந்து ரெண்டா பிரிக்கலாம், பதம் ஒண்ணு, அப்போ மொத்தம் மூணா பிரியும் இது. ஸோ தண்டளிர் பதம்னா தன்மை, மூணு சுழியின் வரணும், இங்க மூணு சுழியின் தான் வந்திருக்கு. ஸோ தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம், தண்டளிர் பத பதம். களம்பகம், களம் கூட்டல் பகம், களம்பகம். அடுத்து புத்துயிர் ஊட்டி. புத்துயிர் புத்துயிர் ஊட்டி என்னன்னா புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி. ஸோ புத்துயிர் ஊட்டி எப்படி பிரிக்கிறோம் அப்படின்னா புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி. அடுத்து அங்கை. அங்கை வந்து அகம் கூட்டல் கை தான் வந்து அங்கைன்னு பிரிச்சிருக்காங்க. ஸோ அங்கைங்கிறது அகம் கூட்டல் கை. அடுத்து பாசிலை, பசுமை கூட்டல் இலை. பா அப்படிங்கிறது பசுமையை குறிக்குது, சிலை அப்படிங்கிறது இலைக்கு வந்துடும், பாசிலை. அடுத்து பைங்கூழ், இது பண்பு தொகை. ஸோ பசுமை கூட்டல் கூழ், பைங்கூழ். அடுத்து பனை கூட்டல் ஓலை. பனை கூட்டல் ஓலை வந்து பனையோலை. இதை பிரிக்கும் போது பனையோலை ஈ வந்துடும். ஓகேவா? ஸோ பகுபத இலக்கணமா பிரிக்கும் போது ஈ சேர்ந்து வந்துடும். எகர உடம்படுமை, ஸோ ஈயும் ஓவும் சேர்ந்து யோவாக மாறும். ஸோ பனையோலை.
அடுத்து அருந்துணை. அருந்துணை என்பது என்னது? பண்பு தொகை. அருமை கூட்டல் துணை தான் அருந்துணை. அடுத்து இதுல எது தவறா பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. பைங்குல பசுமை கூட்டல் கூழ் கரெக்டு. சிற்றோடை வந்து சிறுமை கூட்டல் ஓடை. மரவடிங்கிறது மரம் கூட்டல் அடி. இது எல்லாமே நம்ம அந்த சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் பார்த்ததுல வந்திருக்கும். அதே மாதிரி சேதாம்பல் அப்படிங்கிறது வந்து சேது கூட்டல் ஆம்பல் அப்படின்னு பிரிஞ்சிருக்கு. ஸோ இதுதான் வந்து தவறானது. இது வந்து எப்படி வரும் அப்படின்னா செம்மை கூட்டல் ஆம்பல் அப்படின்னு வரணும். செம்மை கூட்டல் ஆம்பல் வந்துச்சு அப்படின்னா சேதாம்பல் அப்படிங்கிறது கரெக்டாக வரும். ஸோ இது மட்டும்தான் தப்பு. அடுத்து வேறில்லை, வேறு கூட்டல் இல்லை வேறில்லை. தமக்குரியர், தமக்கு கூட்டல் உரியர் ஊ வரணும். ஸோ தமக்கு கூட்டல் உரியர் தமக்குரியர். அடுத்து பாசிலை, பசுமை கூட்டல் இலை பாசிலை. அடுத்து இதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா அன்பகத்து இல்லா என்பதை பிரிக்கிறது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் அன்பகத்துங்கிறத பிரிப்போம். அன்பு கூட்டல் அகத்து, இல்லா வந்து அப்படி தனியாவே வரும். ஸோ அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா அன்பகத்தில்லா. அடுத்து சான்றாண்மை ஏற்கனவே பார்த்தோம். சான் கூட்டல் ரான் கூட்டல் மை, இது வந்து அசைவாச்சு பிரிக்க சொல்லியிருக்காங்க. அடுத்து வாயின் வாயினீர், வாயினீர். ஸோ வாயின் நீர் அப்படிங்கிறது தான் வாயினீர் அப்படின்னு வரும். ஸோ வாயின் நீர். அடுத்து ஆற்றுவார், ஆர் கூட்டல் ருவார், ஆற்றுவார். இது வந்து அசையா பிரிக்க சொல்லியிருக்காங்க. இது வந்து சாதாரண பிரித்தெழுதுக கிடையாது, அசையா பிரிக்கிறது. ஸோ இது வந்து நம்ம இலக்கணத்துல இன்னும் டீப்பாக படிக்கும்போது இது வரும். ஸோ இது வந்து நம்ம புக்கில் கொடுத்த அந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக கிடையாது, இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ ஆற்றுவாரை வந்து அசையா பிரிக்கணும்னா ஆர் கூட்டல் ருவார். அடுத்து பிரித்தெழுதுகளை வெவ்விருப்பாணி. வெவ்விருப்பாணினா ஸோ ஃபர்ஸ்ட் வேக்கு வந்து வெம்மை, அடுத்து இரும்பு, அடுத்து ஆணி. வெவ்விருப்பாணி அப்படிங்கிறது வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணின்னு பிரிக்கணும். நன்கணியர், நன் நன்கு கூட்டல் அணியர். ஆ கா வந்து இங்க எப்படி வந்துச்சு அப்படின்னா கூ வந்து இக்கு பிளஸ் ஊன்னு பிரியுமா, ஊ போயிட்டு இக்கோட ஆ சேரும்போது கா வருது. ஸோ நன்கணியர் வந்து நன்கு கூட்டல் அணியர். நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க இது கரெக்டா வருதா அப்படிங்கிறத. அடுத்து யான்கு, இதுல வந்து எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ யான் கூட்டல் கூ வந்து எனக்குன்னு பிரியும், எனக்குன்னு சேரும். அடுத்து வந்து யான் கூட்டல் ஆள் வந்து என்னால் அப்படின்னு பிரியும். இது ரெண்டு தப்பு. ஓகேவா? ஸோ ஒன்று நாலு மட்டும் சரி. அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து நுனித்து, நுனி, இது வந்து பகுபத உறுப்பிலக்கணமா பிரிச்சிருக்காங்க. நுனி கூட்டல் இத்து, இத்து கூட்டல் ஊ, நுனித்து. அடுத்து கரணத்தேர். கரணத்தேர் வந்து கரணத்து கூட்டல் ஏர்னு வரணும். எப்படி வந்து இது சேர்ந்துச்சுன்னா தூவை வந்து இத்து பிளஸ் ஊன்னு பிரிப்போமா, ஊ போயிரும், உயிர் விட்டு போயிரும். அடுத்து இந்த ஏவோட சேரும்போது இத்து பிளஸ் ஏ வந்து தேவா மாறும். அப்போ கரெக்டாக நமக்கு கரணத்தேர்னு வந்துடும்.
அடுத்து கண்டெடுக்கப்பட்டுள்ளன, கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு உள்ளன, மூணா பிரியுது, கண்டு எடுக்கப்பட்டு உள்ளன. அடுத்து வீடு தோறிரு வீடு தோறிறந்தும். ஸோ வீடுதோறும் இறந்தும் அப்படின்னு மாறும். அப்பதான் இம்மு ஈ, அதாவது இங்க என்ன ஆயிருக்கும் அப்படின்னா இம்மு போயிட்டு இந்த ரூ வந்து இரு பிளஸ் ஊன்னு பிரியும், அந்த ஊ போயிட்டு அதோட ஈ ஜாயின் ஆகும்போது ரியா மாறும். ஸோ அப்போ வீடுதோர் இரு வீடுதோர் இறந்தும் அப்படிங்கிறது வீடுதோறும் கூட்டல் இறந்தும் அப்படின்னு மாறும். அடுத்து குறுகினன், குறுகு கூட்டல் இன் கூட்டல் அன், இதுவும் பகுபத உறுப்பிலக்கணமா பிரிச்சிருக்காங்க. குறுகினன், குறுகு கூட்டல் இன் கூட்டல் அன். அடுத்து சிற்றோடை, சிறுமை கூட்டல் ஓடை தான் சிற்றோடை, அதோட பண்பு தொகை. நாற்கரம், நான்கு கூட்டல் கரணம், நாற்கரணம் சாரி நாற்கரணம்னு கொடுத்துருக்காங்க, நான்கு கூட்டல் கரணம். தவறாக பிரிக்கப்பட்டுள்ள சொல்லை எழுத சொல்லியிருக்காங்க. வெண்மதின்னு சொல்லியிருக்காங்க, இது வெண்மை கூட்டல் மதின்னு வரும், அதான் வெண்மதின்னு வரும். ஸோ வெண்மை கூட்டல் மதி வெண்மதி. மற்றதெல்லாம் கரெக்டு. வெந்து வர்ந்து, வெந்து கூட்டல் உவர்ந்துன்னு வரணும். கருமுகில் வந்து கருமை கூட்டல் முகில். காடிதனை காடு கூட்டல் இதனை, இதெல்லாம் கரெக்டு, இது மட்டும் தப்பு. அடுத்து பொருட்டண்டு, பொருட்டண்டு பொருட்டன்று அப்படின்னா பொருட்டு கூட்டல் அன்று. இது எப்படி கரெக்டாக வருதுன்னு செக் பண்ணிக்கலாம். டூவை வந்து இட்டு பிளஸ் ஊன்னு பிரிக்கலாமா? ஊ போயிரும், ஊ போயிட்டு இட்டோட ஆ சேரும்போது டாவா மாறும். ஸோ பொருட்டண்டன்று அப்படின்னு வந்துடும். நாற்கரணம் நான்கு கூட்டல் கரணம். நீ நிலம், நீ நிலம்னா நீள் கூட்டல் நிலம், நீள் நிலம். ஓகேவா, இல்லு வரணும், நீள் நிலம் அப்படிங்கிறதா நீ நிலம். அடுத்து வந்து இதுல எது வந்து சரியானது? அதான் தீந்தமிழ்னா தீம், தீமைன்னு வந்துடக்கூடாது. தீந்தமிழ்ங்கிறது தீம் கூட்டல் தமிழ். இது ஏற்கனவே நம்ம படிக்கும்போது பார்த்தோம், தீமைன்னு போட்டுறக்கூடாது, தீம் கூட்டல் தமிழ், தீந்தமிழ். அடுத்து அரைந்து அரைந்து, ரெண்டு அரைந்து அரைந்து வரணும், அரைந்து கூட்டல் அரைந்து, அரைந்து அரைந்து. இது எப்படி மாறி இருக்குன்னா இத்து பிளஸ் ஊன்னு பிரிப்போம், ஊ போயிட்டு அதுக்கு பதிலாக ஆ ஜாயின் ஆகும்போது என்ன வந்துடும், தா வந்துடும். அடுத்து என்ன, இதுல வந்து சரியான பிரித்தெழுதலை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல வந்து ஐயைந்தாய், ஐயைந்தாய் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஐந்து ஐந்தாய், அதுதான் ஐந்து கூட்டல் ஐந்து கூட்டல் ஆய், அதுதான் கரெக்டு. அடுத்து எந்தாய், எந்தாய் எப்படி பிரிப்போம்? எம் கூட்டல் தாய் தான் எந்தாய். அடுத்து வெஞ்சுடர், இது வந்து வெம்மை கூட்டல் சுடர், வெஞ்சுடர். ஓகேவா, ஸோ வெஞ்சுடர் வந்து வெம்மை கூட்டல் சுடர். அடுத்து நெடுநாவாய், நெடுமை கூட்டல் நாவாய். நெடுங்கிறது நெடுமைன்னு வரணும், நாவாய் வரணும். ஸோ நெடுமை கூட்டல் நாவாய். தென் திசைனா தெற்கு, தெற்கு கூட்டல் திசை, இது திசையை குறிக்குது, அதனால தெற்கு கூட்டல் திசை.
அடுத்து தவறாக பிரிக்கப்பட்டுள்ள சொல்லை தேர்ந்தெடுக்க சொல்றாங்க. இலக்கியத்துக்கு வந்து இலக்கு கூட்டல் எம் கரெக்டு, செம்மொழி வந்து செம்மை கூட்டல் மொழி, தமிழ் மொழி வந்து தமிழ் கூட்டல் மொழி, இதெல்லாமே அப்படியே வந்துருச்சு. வேரூன்றினா வேர் வரணும், வேர் கூட்டல் ஊன்றிய அப்படின்னு வரணும். ஸோ வேரூன்றிய, வேர் கூட்டல் ஊன்றிய, அப்ப அதுதான் தப்பு. கரியன் வந்து கருமை கூட்டல் அன், இது ஏற்கனவே நம்ம புக்கில் இருக்கு, கருமை கூட்டல் அன்னுங்கிறது பார்த்தோம். அடுத்து பருத்தியாகம், பருத்தியாகம் அப்படின்னு வந்திருக்கு, இத்து மட்டும் ஜாயின் ஆகி வந்திருக்கு. ஸோ பரி கூட்டல் தியாகம், பரித்தியாகம். அடுத்து நெடுநாவை, நெடுமை கூட்டல் நாவை ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. பகுபத உறுப்பிலக்கணமாக பிரிக்க சொல்லியிருக்காங்க. இதுல தவறாக பிரிக்கப்பட்டிருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா புக்கேன், புக்கு கூட்டல் ஏன், இதுதான் தப்பு, மற்றதெல்லாம் கரெக்டு. இது நம்ம பகுபத உறுப்பிலக்கணம் ப அதில் படிக்கும்போது தான் புரியும், இது நமக்கு புரியாது. பகுதி விகுதி அதெல்லாம் வந்திருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் நம்ம சந்தி அதெல்லாம் படித்தாதான் தெரியும், ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து பச்சூன், பச்சூன் வந்து பசுமை கூட்டல் ஊன், பச்சூன் பசுமை கூட்டல் ஊன். பெரியன்னா பெருமை கூட்டல் அன் தான் பெரியன். இதெல்லாம் பண்பு தொகை, பெருமை கூட்டல் அன். சின்னாள், சிறு சின்னாள் அப்படிங்கிறது சில கூட்டல் நாள், சில நாள், சின்னாள், சில கூட்டல் நாள். நம்ம சிறுமைன்னு நினைச்சிடக்கூடாது, அது தப்பா வந்துடும். சில கூட்டல் நாள் தான் சின்னாள். அடுத்து செழுங்கனி தீஞ்சுவை, இது ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? செழுமை கூட்டல் கனி, தீம் கூட்டல் சுவை. அடுத்து தூதூ சாரி தாதூதி, தாது கூட்டல் ஊதி. இது எப்படி ஜாயின் ஆயிருக்கும்னா இத்துவை வந்து இத்து பிளஸ் ஊன்னு பிரிப்போம், அந்த ஊ போயிட்டு அதோட ஊ சேரும்போது தூன்னு மாறும். தாதூதி, தாது கூட்டல் ஊதி. அடுத்து கருநிறத்தரக்கியர், கருநிறத்தரக்கியர்னா ஃபர்ஸ்ட் கருக்கு வந்து கருமை, நிறத்துக்கு என்னது நிறத்து அரக்கியர்னு பிரியணும். கருமை கூட்டல் நிறத்து கூட்டல் அரக்கியர். வீடின தன்றரன், வீடின தன்றரன், வீடினது அன்று அரண், வீடினது அன்று அரண் தான் வீடின தன்றரன். அடுத்து மை தடங்கன், மை தடங்கன், மை கூட்டல் தட கூட்டல் கண், மை தடங்கன். அடுத்து நடுவிகந்தாம், நடுவிகந்தாம், நடுவு கூட்டல் இகந்து கூட்டல் ஆம், நடுவு கூட்டல் இகந்து கூட்டல் ஆம். அடுத்து கடிந்தொரார், கடிந்து கூட்டல் ஒரார், கடிந்தொரார். அடுத்து நன்னூல், நன்மை கூட்டல் நூல், நன்னூல். வெற்றிலை வந்து வெறுமை கூட்டல் இலை, வெற்றிலை. காட்டுக்கோழி, காட்டு காட்டு ஏற்கனவே நம்ம படிச்சோம், காட்டை காட்டுன்னு போடக்கூடாது, காடுன்னு போடணும் அப்படின்னு. ஸோ காடு கூட்டல் கோழி, காட்டுக்கோழி. முன்னரண், முன் கூட்டல் அரண், முன்னரண். ஃபைனலாக பார்த்தோம் அப்படின்னா வந்து இன்னரும் பொழில், இன்னரும் பொழில், இனிமை அருமை கூட்டல் பொழில். ஸோ இன்னரும் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கணும்னா இனிமை, இன்னுக்கு வந்து இனிமை, நறும் அப்படின்னா அருமை பொழில், இன் இனிமை அருமை பொழில். ஸோ இதோட வந்து குரூப் டூ அண்ட் ஃபோரில் கேட்ட கொஷின் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பார்த்தாச்சு. இதோட வந்து அந்த டாபிக் ஓவர். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்பிழை சார்ந்த கேள்விகள் அது எப்படி வந்து பார்க்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.